ஒரு நாள் மஸ்ஜிதுல் நபவியில் சில சஹாபாக்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவர் கூறினார், நாம் நடக்கும் வழியை நாம் பயப்படுகிறோம். ஆனால் உமர் ரலியல்லாஹு நடக்கும் வழியை கூட சைத்தான் தான் பயந்து ஓடுகிறான். சஹாபாக்கள் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். அந்த சமயத்தில் ரசூல் அல்லாஹ் உள்ளே வந்தார். அவர்கள் அந்த வார்த்தையை நபிக்கு தெரிவித்தார்கள். அதற்கு நபி நகைச்சுவையுடன் நெகிழ்ச்சியுடன் கூறினார், உண்மைதான், உமர் ரலியல்லாஹு வழியில் நடந்து கொண்டிருந்தால் சைத்தான் அவன் நடக்கும் வழியையே விட்டுவிட்டு வேறு வழியை தேர்ந்தெடுக்கும். சஹீஹ் புகாரி. ஈமான் வலிமையாக இருந்தால் பாவம் நம்மை தொட்டாலும் உடைந்து போகும். நேர்மையான வாழ்க்கை சைத்தானை நம்மிடமிருந்து தள்ளி வைக்கும். சைத்தானை பயப்பட வைத்த ஈமான் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த வலிமையை பெற்றிட அல்லாஹ்விடம் வேண்டுவோம். Like, share and subscribe Ramalaanmedia. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.